ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome to T N P S C notes for success channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் இருக்கிற நூலகம் நோக்கி அப்படிங்கிற விரிவானம் பகுதி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்துட்டு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. அதில் எத்தனை ஃப்ளோர் இருக்குது, ஒரு ஒரு ஃப்ளோர்லேயும் என்னென்ன புக்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே கொஞ்சம் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான், அதனால் வந்துட்டு நம்ம பார்த்துக்கணும். இதுக்கு முன்னாடி நடந்த குரூப் டூலேயும் குரூப் ஃபோர்லேயும் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. அது என்னென்னா, இந்திய நூலக விதிகளை உருவாக்கியவர் வந்துட்டு ரா அரங்கநாதன் அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்காங்க. சிறந்த நூலகர்களுக்கான விருது வந்துட்டு யாரோட பெயரில் வந்துட்டு வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு கொஷின். அது வந்துட்டு எஸ்ஆர் அரங்கநாதன் விருது. இந்த கொஷின் தான் வந்துட்டு இதுக்கு முன்னாடி நடந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். சரி வாங்க, இப்போ நம்ம வந்துட்டு இந்த பாடத்துக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தை அந்த வாக்கியத்தை கொடுத்து இந்த பாடம் வந்துட்டு ஆரம்பிச்சிருக்கு. இதுலேருந்தே நமக்கு தெரியுது, நமக்கு தெரிஞ்ச விஷயம் கொஞ்சம், தெரியாத விஷயம் வந்துட்டு நிறையா இருக்குது. எல்லா துறையிலையும் வந்துட்டு அறிவு வந்துட்டு நம்ம வளர்த்திக்கணும் அப்படின்னா நம்ம வெறும் பாடநூல் மட்டும் படித்தா பத்தாது, நிறையா வேறு புத்தகங்கள் எல்லாமே படிக்கணும். அந்த மாதிரி நிறையா புத்தகங்கள் எல்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னா நூலகத்தில் தான் இருக்கும். நூலகங்கள் வந்துட்டு அது இருக்கிற இடத்த பொறுத்து அஞ்சு வகையாக பிரிச்சிருக்காங்க. என்னென்னா மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியாள் நூலகம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு வகையாக பிரிச்சிருக்காங்க. ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அது எந்த நூலகம் அப்படின்னா அண்ணா நூற்றாண்டு நூலகம். எட்டு ஃப்ளோர் இருக்குது, எட்டு ஏக்கர் பரப்பளவில் வந்துட்டு அந்த நூலகம் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. அதை பற்றி பின்னாடி கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு சும்மா ஸ்டூடெண்ட்ஸு அதுக்கப்புறம் டீச்சர்ஸ் இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு நாள் சும் ஒரு பிளேஸ்க்கெல்லாம் விசிட் கூட்டிகிட்டு போவாங்களா, அந்த மாதிரி வந்துட்டு அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கு வந்துட்டு போயிருக்காங்க. அவங்களுக்குள்ள வந்துட்டு எப்படி டிஸ்கஷன் நடக்குது, அந்த அந்த டீச்சர் வந்துட்டு அவங்களுக்கு எப்படியெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பாடம். இந்த இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், ஆசிய கண்டத்திலேயே இரண்டாவது பெரிய நூலகம் வந்துட்டு இதுதான். இதில் வந்து தரைத்தளம் மற்றும் எட்டு அடுக்குகளை கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பரப்பளவு வந்து எட்டு ஏக்கர், எட்டு ஃப்ளோர் இருக்குது. அதுக்கப்புறம் அதோட பரப்பளவு வந்துட்டு பார்த்திங்கன்னா எட்டு ஏக்கர் தான். ஆசியா கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் வந்துட்டு சீனாவில் இருக்குது அப்படின்னு பாக்ஸில் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஆசிய கண்டத்திலேயே இருக்கிற இரண்டாவது பெரிய நூலகம் தான் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. மிகப்பெரிய, அதாவது ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிற நூலகம் வந்துட்டு சீனாவில் தான் இருக்குது.
இதில் வந்துட்டு நூலகர் வந்துட்டு இவங்களுக்கு இன்னும் ஒரு சில தகவல்லாம் கொடுக்குறாரு. அது என்ன அப்படின்னா, இந்திய இந்திய நூலக அறிவியலின் தந்தை இரா அரங்கநாதன் அவர் தான் வந்துட்டு யார் அப்படின்னா நூலக விதிகளை வந்துட்டு உருவாக்கியவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ அதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் அவங்க ஒரு ஒரு ஃப்ளோராக போய் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ தரைத்தளத்துக்கு போகும்போது அங்கே வந்துட்டு பிரெய்லி நூல்கள் வந்துட்டு வச்சுருக்காங்க. அந்த பிரெய்லி நூல்கள் யாருக்கானது அப்படின்னா பார்வைத்திறன் குறை குறைபாடு வந்துட்டு இருக்கிறவங்களுக்கானது. அதுக்கப்புறம் முதல் தளம். முதல் தளத்தில் வந்துட்டு என்ன இருக்குது அப்படின்னா குழந்தைகள் குழந்தைகள் வந்துட்டு குழந்தைகள் வந்துட்டு நிறைய சீரீஸ் டிவிடிஸ் எல்லாம் பார்ப்பாங்களா, அது புத்தகங்கள், அதுக்கப்புறம் பருவ இதழ்கள் அதெல்லாம் வச்சுருக்காங்க. எவ்வளோ சிடிஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா இருபதாயிரம் சிடிக்கு மேலே இருக்குது குழந்தைகள் சம்மந்தப்பட்டது. பருவ இதழ்கள் வந்துட்டு ஐம்பதாயிரம் நூல்கள் இருக்குது. அதுக்கப்புறம் இரண்டாம் தளத்தில் வந்துட்டு தமிழ் நூல்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. மூன்றாம் தளத்தில் கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் இதெல்லாம் சம்மந்தப்பட்ட நூல் வச்சுருக்காங்க. நான்காம் தளத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி இது சம்மந்தப்பட்ட நூல்கள்லாம் வச்சுருக்காங்க. ஐந்தாம் தளத்தில் கணிதம், அறிவியல், மருத்துவம் சம்மந்தமான நூல்கள். ஆறாம் தளத்தில் பொறியியல், வேளாண்மை, திரைப்பட திரைப்படக்கலை. ஏழாம் தளத்தில் வரலாறு, சுற்றுலா. எட்டாம் தளத்தில் வந்துட்டு நூலகத்தின் நிர்வாக பிரிவு இதெல்லாமே வச்சுருக்காங்க. இதிலிருந்து கூட நமக்கு வந்துட்டு ஒரு கொஸ்டின் கேட்கலாம். இது பா ரொம்ப ஈஸி தான், இருந்தாலும் இது வந்துட்டு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாக்ஸில் இருக்கிறது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிறது வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் இந்த ஏழாம் தளத்தில் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பழமையான ஓலைச்சுவடிகள், அதுக்கப்புறம் நம்ம இந்த வரலாறு வரலாற்று சான்றுகள், புவியியல், சுற்றுலா நூல்கள் இதெல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் தயாராகிறாங்கல்லங்க, நம்மளே படிக்கிறோம் டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி இந்த எக்ஸாம்ஸ்க்கெல்லாம், அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான புக்ஸு அது எல்லாமே வந்துட்டு இந்த ஏழாம் தளத்தில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அனைத்து வகையான போட்டித் தேர்வுகளுக்கும் தேவையான நூல்கள் வந்துட்டு இங்கே இருக்குது அப்படின்னு. மின் நூலகம், அதாவது இ புக் மூலமாகவும் நம்ம வந்துட்டு படிக்கலாம். மின் இதழ்கள் எல்லாமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த நூலகத்தின் மூலமாக படித்து உயர்நிலை அடைந்தவர்களுள் சிலர் அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ் இவங்கெல்லாம் தான். சிறந்த நூலகர்களுக்கு டாக்டர் எஸ் ஆர் அரங்கநாதன் விருது வந்துட்டு வழங்கப்படுகிறது. அவ்வளோதான். இதில் இருக்கிறது வந்துட்டு இவ்வளோதான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். இந்த நடமாடும் நூலகம் அப்படிங்கிறதும் தமிழக அரசு தொடங்கிய ஒரு திட்டம். இதுவும் வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் அந்த பாக்ஸில் இருக்கிறது மட்டும்தான் இம்பார்ட்டன்ட். அது மட்டும் இல்லாமல் அந்த நூலக விதிகளை உருவாக்கியவர், இந்திய நூலக அறிவியலின் தந்தை, சிறந்த நூலகர்களுக்கான விருந் விருது யாருடைய பெயரால் வழங்கப்படுகிறது, அதுக்கப்புறம் இந்த நூலகங்கள் மூலமாக படித்து உயர்நிலை அடைந்தவர்கள் யார் யார் அப்படிங்கிறது மட்டும்தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஃப்ளோர்லேயும் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து அப்படியே ஓரளவுக்கு நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, இந்த பாடம் வந்துட்டு முடிஞ்சிருச்சு. இது ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தான். நீங்கள் ஒரு டைம் வந்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு புக்கில் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். புரிஞ்சிருக்கு புரிஞ்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா அவங்க கூடயும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.